ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பராசக்தி படத்திற்காக நடிகர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்கியுள்ளனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தில் நடித்துள்ளார். இவருடன் இணைந்து அதர்வா, ரவிமோகன், ஸ்ரீலீலா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படத்திற்கு ஜி we Prakash Kumar இசை. இப்படம் இந்தி திணிப்பை மையமாக கொண்டு உருவாகியுள்ளது. பொங்கல் விடுமுறையொட்டி ஜனவரி பத்தாம் தேதியான இன்று இப்படம் வெளியாகி உள்ளது. இந்த பராசக்தி படத்திற்காக நடிகர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்கியுள்ளனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இப்படத்தின் மொத்த பட்ஜெட் சுமார் நூற்றி நாற்பத்தி ஓரு கோடி ஆகும். அதில் நடிகர்களான சிவகார்த்திகேயனுக்கு முப்பது கோடியும், ரவிமோகனுக்கு பதினாறு கோடியும், அதர்வாவுக்கு இரண்டு கோடியும், இயக்குனர் சுதா கொங்கராவுக்கு பதினைந்து கோடியும், நடிகை ஸ்ரீலீலாவுக்கு ஒரு கோடியும் சம்பளமாக கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பராசக்தி திரைப்படம் பத்தாம் தேதியான இன்று திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனது. இப்படத்தை பார்த்துள்ள ரசிகர்கள் தங்களது விமர்சனங்களை எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளனர். அதாவது இந்த பராசக்தி படத்தின் முதல் பாதி டல்லாக இருக்கிறது, இடைவேளை காட்சி ஓகே, அது மட்டுமல்லாமல் கதை திரைக்கதை படுமோசமாக உள்ளதாக மொத்தத்தில் போரிங்கான படம் என்று தெரிவித்துள்ளனர். இந்த படத்தோட இரண்டாம் பாகம் நன்றாக உள்ளதாக, குறிப்பாக இடைவேளை காட்சி சூப்பர் என்றும் சிலர் பதிவு செய்துள்ளனர். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க.